வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து மீன் பிடிக்க போகிறோம். மீன் என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா விசிறு வலையில் செம்மையா இன்னைக்கு. அது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு நாற்றுல பிடிக்கிறோம். நண்பர்களோட சேர்ந்து இன்னைக்கு மீன் பிடிக்கிறோம். வாங்க பார்க்கலாம், மீனை பிடிக்க போகிறோம்.
நல்லா நல்லா
அருமையா நாலு டன் வரும். நாலு டன் ஆளி தாண்டா வரும்.
மீன் பிடிக்க மாட்டேறான், கொஞ்சம் சும்மா வேஸ்ட்டு.
வேஸ்டா? என்ன அப்படி சொல்லிட்டு அவனை யாரு பிடிப்பான் பாடுறாப்பா. மாட்டும்ல மீன்
இது ஒரு டைலாக்.
நல்லா போறான்டா வலை. இழு இழு பார்ப்போம், ஒன்றுமே இல்லை. இல்லை அதில் என்ன இருக்கு? வெறும் வலை தான் வருது.
இதெல்லாம் இருக்கு இருக்கு ஒரு கிலோ நடக்கும்.
ஆ, ஒரு கிலோ கிடக்கா? என்னது இழுக்க முடியாது இருக்கிறேண்ணா.
எதுக்க முடியாம இருக்கிறானே.
ஒரே கிழிஞ்சு உடையா இருக்கு.
இருக்குடே,
அந்த அண்ணாட இருக்கான் நிறையா.
தண்ணீர்.
தண்ணி தான் இருக்கு. ஏதோ அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஒன்றுத்தையும் காணோம் போ. ஏய் ஒன்று ஒன்று இருக்குடா, குஞ்சு இருக்குடா, சின்ன குஞ்சு, சின்ன குஞ்சு ஒன்று இருக்கு.
அதுலயே சாப்பிட்டு அந்த குஞ்சு.
தூக்குடா தூக்குடா தூக்குடா. ஏய் ஒரே ஒரு குஞ்சு மாட்டிச்சுடா. அப்பாடா,
ஒரு கிலோ இருக்காது அது.
ஒரு கிலோ தாண்டி இருக்கும். வேற அருமையான கெ மடவா கெண்டை, கெண்டை குஞ்சு உயிரோடு இருக்கு.
பிடிச்ச மாதிரி ஒரு கிலோ ஒன்று பிடிச்சி
ஒரு கெண்டை ஒரு கிலோவா?
ஆ அந்த இது தண்ணியில் மாட்டி ஒருத்தன்.
சவுண்டோட வருதா?
போன அடைச்சும் ஒரு கிலோ வந்தது, மேலே அதுவும் இல்லை.
ஒரு கிலோ மீன்.
என்ன பொத்து பொத்துன்னு விழுது?
யாரு தெரியல. எங்க மாசம் இல்லாம தலைப்பு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. விட்றா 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 விட்றா. பிடிக்கிறான்டா இன்னைக்கு. ஏய் ஒரு டன்னு தூக்குற அப்படியே அப்படி போடு. அங்கே அடி, அங்கே அடிக்கிற மீன்.
ஆ வரணும் பறந்தே வருது அந்த மீன்.
அங்கே அடி, ஆ அங்கே அடிக்குது. அவர் அவர்
இங்கே தான் என்ன வந்துட்டு இருக்குது மீன்.
ஆ வருது. விட்றா அதை விட்றா. இருக்குடா இருக்குடா இதே இருக்குடா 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 இருக்கு. ரெண்டு மீன் மாட்டுருக்கா.
ரெண்டு ரெண்டு கிலோ
ரெண்டு கிலோ இருக்குமா?
வாடிட்டு வா. ரெண்டு கிலோவில்
ரெண்டு ரெண்டு கிலோவில் மாட்டிக்கிறா. அப்பா மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா மாட்டிக்கிறா.
ஆ பார்த்துக்கு ரெண்டு கிலோ சேர்த்தடிக்கணும்.
செல்ல புள்ளைய செல்ல புள்ளைய ரெண்டு மாட்டி. விட்டா விட்டா விட்டாத. ஏய் ஏய் சும்மா
சாணி அடிக்கிறா அது விட
சாணி அடிக்குதா? இப்போதான் வாசம் கோலம் போடுறது மாட்டிக்கிச்சு. விட்றா. ஆ அந்த பேர் ஒன்றும் சுருக்கிட்டு விட்டா. ஏய் மீன் இருக்குடா, லே மீன் இருக்குடா மீன் இருக்குடா மீன் இருக்குடா. மேலே அடிக்குது ஒரு. ஏய் நிறைய மீன் மாட்டேங்குது. புட்றா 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 புட்றா. அடுத்தது கோவிந்தா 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 புட்றா. ஏய் இருக்குடா இருக்குடா இருக்குடா, பல்கா இருக்குடா.
நேரம் நிற்கிறா ஜிலேபிலாம்.
ம். அதான் அந்த
ஒன்று வெயில் ஒன்று.
ஏய் ஒன்று ஒன்று இருக்கு பாருடா. போச்சா?
அதான் நேற்று விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். அது வந்து மாற்றி இருக்கு.
மாற்றி போட்டுதான்.
விடு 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 விடு.
காற்றுல போகாது, காற்றுல போகாது.
ஆத்தடிக்குது. விட்றா, சுத்தி விடு, தூக்கி விடு, விட்றா. மீன் எங்கே தான் போகுது பார்ப்போம். ஆத்தடி.
இதெல்லாம் கீழே
ஆளிதான் வெட்டுதானா?
நெட்டில் வரும் ஆளி.
மாற்றி மாற்றி வரும்.
ஏ வெட்டுதுடா, நான் பாரு வெட்டுது பாரு.
இல்லை இல்லை, அதெல்லாம் வெட்டுறதெல்லாம் இல்லை, வெறும் ஆளி. அது வலையில மட்டும்தான் முட்டுறது.
ஆளி தான் மாட்டிருக்கு.
அதானே வெட்டி வெட்டி.
பாரு எவ்வளோ பெரிய ஆளி மாட்டி. அருமையாக நண்பர் பார்த்தீங்கன்னா வலையை இழுத்துட்டு இருக்காரு. இந்த விசிறு வலை இழுத்துட்டுலாம் ரொம்ப கஷ்டம். இதை மீன் மாட்டிருக்க மாதிரி தெரியுது, ஆனால் உள்ளே இருக்கா என்னன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். பார்க்க வருங்க.
ரிவ்யூ நல்லா தான் இருக்கு.
என்னடா என்ன ஆச்சு? ஏய் இருக்குடா இருக்குடா, ஏதோ மீன் இருக்குடா மீன் இருக்குடா மீன் இருக்குடா மீன் இருக்குடா. தூக்கு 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 தூக்கு. வேறு சிலேபி,
நன்றி சிலேபி.
ரெண்டு சிலேபி இது. போடு, அடுத்தது விடு முறை அந்த பக்கம் விடா. இது பார்த்தீங்கன்னா பச்சை மட்டி. இது இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இது சின்ன புள்ளையாக இருக்குது, அதனால் அப்படி தான் இருக்கும். இது குழந்த புள்ள. இது பாருங்க, என்ன ஆட்டம் ஆடுது பாருங்க. எங்கடா மேயுது மீன்? அம்மா பெரிய ஆற்றுல மீனை கண்டுபிடிச்சிட நீ
என்ன கண்டுபிடிச்சேன்னா இறங்குறது தான்.
கண்டுபிடிச்சிட்டியா?
மீன் வாங்கிட்டு வர்றது வர்றது
கண்டுபிடிச்சேன், கண்டுபிடிச்சேன்.
அதோ அதோட இருக்கு. நான் அதுக்கு ஒரு இந்த மரம் பனை மரம் பாம்பு மாதிரி அனகொண்டா பாம்பு மாதிரி இருக்கா. அது வந்து விட்டு வராங்க.
அது ஒண்ணே ஒன்று இருக்குடா, தூக்குடா. அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஏய் பாத்தியா வலை குடிச்சு
ஆளி இது பார்த்தீங்கன்னா காலெல்லாம் கிழிச்சிரும். இது இதுதான் பச்சை மட்டிங்கிறது. இதுதான் இந்த மாதிரி தான் உருவாகும் மட்டி. பச்சை மட்டி உருவாகிறது இப்படி தான் ஆளியில் ஒட்டிக்கிட்டே உருவாகும். அங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆளி கிடக்கு. அந்தாண்ட ஒரு தலைவர் படுத்திருக்காரு. அவர் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கார். ரெஸ்ட்லேயே இருக்க ரெஸ்ட்லேயே இருக்க. நீ ஏன் தூங்குறியா? போ. மடவா கண்டை காற்று வர்றது.
அது என்ன பண்ண ஏகப்பட்ட மீன் போயிட்டு.
மீன் ஃபுல்லாக அங்கே போயிடறான். எல்லாம் எப்படி மீன் போகுது பார்த்தியா? ஏய் இருக்குடா இருக்குடா இருக்குடா. மடவா கண்டை தப்பி உறிஞ்சி இழுக்கணும்டா. இழுத்தா அருமையாக இருக்கும். அஞ்சு மீன் இருக்குடா, பச்சையாகவே இருக்கு.
பச்சையாவே.
ஓகே.